போச்சு போ, இனி நீ அதுக்கு லாய்க்கப்பட மாட்ட, இந்தியாகிட்ட கொடுத்துட்டு கிளம்பிடு, பிரிட்டனை பார்த்து ஐநா தலைவரே சொல்லிட்டாரு. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக்க வேண்டும், அதுக்காக பிரிட்டன் தன்னுடைய இடத்தை இந்தியாவுக்கு வழங்க வேண்டும் என ஐநா முன்னாள் தலைவர் கிஷோர் மஹபூபானி தெரிவித்துள்ள கருத்து உலக அளவில் ஹாட் டாபிக்காக மாறியிருக்கு. என்ன காரணம்? இரண்டாம் உலகப் போர் முடிவுற்ற பிறகு நாடுகளிடையே நிரந்தர அமைதியையும் பாதுகாப்பையும் உருவாக்கும் வகையில 1945ஆம் ஆண்டு அமெரிக்காவின் 51 நாடுகளை உறுப்பினர்களாக கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை தொடங்கப்பட்டது. அது கூடவே நீதி, பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பிரிவுகளில் பல்வேறு கிளை அமைப்புகளும் உருவாக்கப்பட்டது. இந்த கிளை அமைப்புகளிலேயே பாதுகாப்பு கவுன்சில் மட்டும்தான் அதிக அதிகாரம் பொருந்திய அமைப்பாக உள்ளது. மற்ற ஐநா அமைப்புகளால் பரிந்துரை மட்டுமே வழங்க முடியுமே தவிர முடிவெடுக்கும் அதிகாரம் பாதுகாப்பு கவுன்சிலில் மட்டும்தான் இருக்கு. ஆனால் இந்த கவுன்சிலில் America, Britain, France, China, Russia ஆகிய 5 நாடுகள் மட்டுமே இன்று வரை நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கின்றன. மற்ற நாடுகளுக்கெல்லாம் தற்காலிக உறுப்பினர்களாக இருக்க மட்டுமே வாய்ப்பு வழங்கப்பட்டு வருது. அப்படி பார்க்கும்போது இந்தியா மட்டுமே 16 ஆண்டுகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தற்காலிக உறுப்பினராக இருந்து உள்ளது. இப்படியான நிலையில்தான் இந்தியாவை ஐநா கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என பல தரப்பில் இருந்து கோரிக்கை வலுத்து வர காரணம், அமெரிக்கா, சீனாவுக்கு பிறகு உலகின் அதிகாரமிக்க நாடாக இந்தியா இருக்கு. பிரிட்டன் தன்னுடைய ஆதிக்கத்தை இழந்து இருக்கு. அதே போல ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பிரிட்டன் தன் வீட்டோ அதிகாரத்தை, அதாவது துணிந்து முடிவெடுக்கும் யுக்தியை பயன்படுத்தவே இல்லை. ஆனால் இந்தியா அப்படி கிடையாது, அனைத்திலும் சிறந்து விளங்குது. அதனால் பிரிட்டன் தன்னுடைய இடத்தை இந்தியாவுக்கு வழங்க வேண்டும் என சிங்கப்பூரின் முன்னாள் பிரதிநிதியாகவும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவராகவும் இருந்த கிஷோர் மஹபூபானி தெரிவித்து இருக்கார். அவர் மட்டுமல்ல, ட்விட்டர் ஓனர் எலான் மஸ்கும் இந்தியா மற்றும் ஆப்பிரிக்காவை ஐநாவில் நிரந்தர உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி பேசியுள்ளார். உலக நாடுகள் மத்தியில் இந்தியா மிகப்பெரிய இடத்தை பிடித்து வருகிறது. அதே வேளையில் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க உள்நாட்டு டூல் கிட் சதியும் அதிகமாக உள்ளது. உலக அளவில் சக்தி வாய்ந்த தலைவராக பிரதமர் மோடி தொடர்ந்து முன்னிலையில் இருக்கும் நிலையில் சில வெளிநாட்டு கைக்கூலிகள் தேசத்துக்கு எதிராக உள்நாட்டில் சதி வேலை தீட்டி வருவதையும் பார்க்க முடிகிறது. இது பற்றி உங்கள் கருத்து என்ன மக்களே? உங்களது கருத்துக்களை மறக்காம பதிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.